அதிமுக என்பது மாபெரும் மக்கள் கட்சி. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த முடிவை எடுக்க வேண்டுமோ அந்த முடிவை எல்லாம் பொதுச் செயலாளர் சரியாக எடுத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தோல்வி என்று சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்றுல இருந்து இருபத்தி ஒன்று வரை திமுக எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் இருந்தது. இருபத்தொன்றுல திடீரென்று திமுக ஆட்சிக்கு வந்தது. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்றுதான். அது எந்த வகையிலும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு விலக்கு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலேயே மாநில கட்சிகளிலே மிகப்பெரிய கட்சி. நிச்சயமாக அடுத்து சட்டமன்றத்திற்கு என்று தேர்தல் வரும்பொழுது முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்கிற பொழுது எடப்பாடியார் என்று சொல்கிற பொழுது தமிழக மக்கள் நிச்சயமாக அவருடைய நான்காண்டு கால நல்லாட்சியை உணர்ந்திருக்கிறார்கள். எனவே நிச்சயம் அவருக்கு ஆதரவு கொடுப்பார்கள். இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும். முக்கியமான கருத்து, இன்னைக்கு திமுக ஒரு மந்திரி ரகுபதினு அண்ணா திமுக இருந்து போனவர் அண்ணா திமுக திமுக இணைந்தால் இரட்டிப்பு மடங்கு பலமாகிவிடும் என்று சொல்கிறார். அதாவது திமுக என்றாலே மிகப்பெரிய ஊழல் கட்சி. சந்து பொந்தெல்லாம் இருக்கிற மக்களுக்கு திமுகவினுடைய ஊழல்கள் தெரியும். ஊழல் என்றால் திமுக, திமுக என்றால் ஊழல். அண்ணா திமுக ஊழலை எதிர்த்து தொடங்கப்பட்ட மக்கள் இயக்கம். இன்றைக்கும் நாளையும் என்றைக்கும் அண்ணா திமுக எம்ஜிஆர் புகழ்பாடும் அம்மா புகழ்பாடும் எடப்பாடியார் வழியில் செயல்படும். இதுதான் தமிழ்நாட்டில் கொலை, பல வகையான கொலைகள் நடந்திருக்கு. இந்த ஒரு வார காலத்துல ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கிறார். இது இன்னொரு வகை. சேலத்தில் அண்ணா திமுகனுடைய பகுதி செயலாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி விதவிதமான கொலைகள் தமிழகத்தில் கொலை கொலையாய் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்பெரிய அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் பாதுகாப்பு வேண்டும் என்றால் தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு.